சிங்கப்பெண்ணே கிட்டத்தட்ட எல்லாமே புதுமுகங்கள் தான், புது டீம் தான் இந்த படத்தை பண்ணுறாங்க. மார்ச் 8ஆம் தேதி நாளைக்கு வந்துட்டு இந்த படம் தேட்டருக்குலாம் ரிலீஸ் ஆகும்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு புதிய டீம், இவங்களுடைய உருவாக்கம் தான் இந்த உணர்வுகள் தொடர்கதை, நல்ல ஒரு லைஃப் ட்ராமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படமும் மார்ச் 8ஆம் தேதி நாளைக்கு தேட்டருக்குலாம் ரிலீஸ் ஆகுது. ஊர்வசி, நம்ம லொள்ளு சபா மாறன், அட்டகத்தி தினேஷ், பா ரஞ்சித் இவங்களுடைய காம்பினேஷனில் ஜே பேபி நாளைக்கு தேட்டருக்குலாம் ரிலீஸ் ஆகுது. வாலு படத்தை டைரக்ட் பண்ண விஜய் சந்தர் இவருடைய டைரக்ஷனில் மறுபடியும் ஹன்சிகா நடித்து வெளியே வர்ற இருக்கிற படம் த கார்டியன். இது ஒரு ஹாரர் மூவி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹாரர்னால் எல்லாம் பழைய மசாலாவை தான் போட்டு அரைக்க போகிறாங்க. நாளைக்கு தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகுது. நெட்ஃப்ளிக்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆன மெரி கிறிஸ்மஸ், விஜய் சேதுபதி, காத்ரினா கைஃப் நடித்தது நாளைக்கு ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. டெவில் இந்த படம் மிஸ்கின் தயாரித்த படம். இது ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். இந்த படம் ஒரு சின்ன கதையை போட்டு இழுன்னு இழுத்து வச்சுருப்பாங்க. ஓவர்சீஸில் சிம்பிளி சவுத் ரெண்டு கொட்டா நாளைக்கு இந்த படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. லவ்வர் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம், ஆனால் பெருசாக போகவே இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தமான செய்தி தான். இந்த படம் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ஸ்ட்ரீமிங் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஹனுமான் 30 கோடி ரூபாயில் 300 கோடி ரூபாய் சம்பாரிச்சு கொடுத்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த படம் ஓடவே இல்லை. மல்டிபிள் லாங்குவேஜில் ஜி5ல இந்த படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அமேசான் பிரைமில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த யாத்ரா 2, மம்முட்டி ஜீவா நடித்த படம் அமேசான் பிரைமில் மல்டிபிள் லாங்குவேஜில் ஸ்ட்ரீமிங் பண்ண போகிறது அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க.